அல்லாஹ் ரெண்டு குர்ஆன் கொடுத்துருக்கான்ப்பா, ரெண்டு குர்ஆன். ஒரு குர்ஆன் நாம் முப்பது ஜுஸு நூற்றி பதினாலு சூறான்னு ஓதுற குர்ஆன். இன்னொரு குர்ஆன் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்ஆனுடைய வரிக்கு வரி வரிக்கு வரி ஒரு உருவம் செஞ்சு வச்சோம்னா அது முகமது ரசூலுல்லாஹ். இந்த குர்ஆன்ல உள்ள ஒரு ஆயத்து கூட மாறுபடாமல் ஒரு மனிதர் வாழ முடியும் என்றால் அது முகமது ரசூலுல்லாஹ். ரெண்டு குர்ஆன். ரசூலுல்லாவை குர்ஆன் என்று சொல்லுவதில் வியப்பும் மிகைப்படுத்தி எல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு குர்ஆன் பார்த்து ஓதுவதற்கு, ஒரு குர்ஆன் பார்த்து வாழுவதற்கு. ஒரு குர்ஆன் சொல்லால் ஆனது, ஒரு குர்ஆன் செயலால் ஆனது. ஒரு குர்ஆன் ஓத, இன்னொன்று ஒழுக, பார்த்து ஒழுக, பின்பற்ற. சேம் குர்ஆன். குர்ஆன் ஒரு அதிசய கிதாபாக இன்றைக்கு வரையும் உலகத்தில் நீடிக்கிறது என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிசய தலைவராக உலகத்தில் நீடிப்பார்கள்.